வானிலையினால் பாதிப்படைந்த மக்களுடைய நலன் கருதி செய்திகளை உடனுக்குடன் உங்களோடு விரைந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறோம், செயற்பட்டுக் கொண்டிருக்கிறோம் ஒரே அணியாக. இந்த நேரத்தில் சற்று முன்னர் நிஷாந்தன் மன்னார் குஞ்சுக்குளம் பாலம் தொங்கு பாலத்திற்கு அருகில் மூன்று பேர் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிற மக்களை வான் வழியாக வான்படையினர் மீட்டு மீட்பு பணிகளில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பதாக ஒரு தகவல் சொல்லியிருந்தீர்கள்.
ஆமாம், காலையில் சொல்லியிருந்தோம். நேற்றைய தினம் அந்த அந்த குஞ்சுக்குளம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு உணவகத்துக்கு மேலே இருந்து சிவப்பு கொடி காட்டி தங்களை காப்பாற்றச் சொல்லியவர்கள் இன்றைய தினம் இலங்கை வான்படையின் உலக வானூர்திகள் ஊடாக தேடப்பட்டுக் கொண்டிருந்தார்கள்.
ம்
அவர்களை உடனடியாக மீட்பதற்கு இலங்கை வான்படை முயற்சிகளை மேற்கொண்டிருந்தது என்று சொல்லியிருந்தோம்.
ம்
சற்று நேரத்திற்கு முன்பு அவர்களை பத்திரமாக இலங்கை வான்படைக்கு சொந்தமான உலக வானூர்திகளூடாக மீட்கப்பட்டு வைத்தியசாலையில் இப்போது அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
அந்த மூவரும் என்ற செய்தியும் கிடைக்கப்பெற்றிருக்கிறது.
களத்தில் இருந்து அவர்களை மீட்ட ஒரு முக்கியமான நபரை நாங்கள் இப்பொழுது தொடர்பு கொண்டு அழைப்பினை ஏற்படுத்தி தொடர்பு கொண்டிருக்கிறோம். அவர் பெண்கள் வலுவூட்டல் பிரிவினுடைய திட்ட இணைப்பாளர் ராஜன் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவருடன் பேசி பார்ப்போம். வணக்கம் ராஜன்.
வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். இப்பொழுது மன்னார் பிரதேசத்தில் காணப்படுகிற குஞ்சுக்குளம் என்று சொல்லக்கூடிய அந்த தொங்கு பாலத்திற்கு அருகாமையில் தான் அந்த சிற்றுண்டி சாலை இல்லையா, அதில் பணிபுரிந்து கொண்டிருந்தவர்களா மீட்கப்பட்டவர்கள்?
ஆமாம், ஆம். அந்த தொங்கு பாலத்துக்கு அருகில சிற்றுண்டி சாலையில அவைகள் அந்த சிற்றுண்டி சாலையை நடத்தினார்கள்.
ம்
இரவு இரவு நேரத்துல திடீரென்று தண்ணீர் போனதுனால அப்படியே சிற்றுண்டி சாலை முழுவதுமாக அப்படி தண்ணீர் நிரம்பிக் கொண்டு வந்தது.
ம்
அப்ப அந்த கூரைக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பிளாட்ல அவர்கள் தங்க வச்சு தங்கி இருந்தார்கள். அவர்கள் தங்களுடைய பாதுகாப்பு கருதி மேலொரு சிகப்பு கொடியை காட்டிட்டது வான்படையினுடைய உதவியை அவை நாடி இருந்தன.
ம்
அப்ப அந்த நேரத்துல தான் நாங்கள் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் உதவி பணிப்பாளர் திருவாளர் திலீபன் அவர்களோட தொடர்பு கொண்டு மற்றும் அரசு அதிபரோடு தொடர்பு கொண்டு அவர்களை காப்பாற்றுமாறு கேட்ட நேரத்துல அவர்களும் முழு முயற்சி எடுத்திருந்தார்கள்.
ம்
இரவு பகலாக முழு முயற்சி எடுத்திருந்தார்கள். இரண்டு தடவைகளுக்கு மேல விமானப்படையினர் அங்க போய் தேடி இருக்கிறோம். ஆனால் அந்த சரியான காலநிலை நிலைமைகளினால அந்த அவர்களை சரியாக மீட்க முடியல.
ம் ம்
இன்று காலை எங்களுக்கு அனர்த்த முகாமைத்துவ உதவி பணிப்பாளர் திருவாளர் திலீபன் அவர்கள் என்னோட தொடர்பு கொண்டிருந்தார்.
ம்
தாங்கள் விமானப்படையினுடைய பூரணமான உதவியோடு அவர்களை மீட்டு வவுனியா கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள் விமானத்துல.
ம்
அவர்கள் பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்ற ஒரு மகிழ்ச்சியான தகவலை எங்களுக்கு தந்திருக்கிறோம். இதுல உண்மையாகவே அந்த எங்களுடைய மீடியா மிக மிக முக்கியமாக Sooriyan FM இந்த செய்தியினை எல்லா இடத்துக்கும் பரவினதுனாலதான் அந்த முயற்சி எடுக்கப்பட்டதான் நான் கருதுறேன்.
ம்
அதே நேரத்துல உண்மையாகவே அந்த கச்சேரி எங்களுடைய மன்னார் அரசு அதிபர் உதவி திட்ட பணிப்பாளர் திருவாளர் திலீபன் மிக மிகவும் மிகவும்
நிச்சயமா. நான் இப்ப சற்று முன்னர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபருடன் தொடர்பினை ஏற்படுத்தியிருந்தேன். ஒரு கூட்டத்தில் இருப்பதாகவும் எனக்கு நேரம் வழங்கியிருந்தார்.
ஆஹா
பதினொன்று முப்பதுக்கு பின்பதாக நான் அழைப்பில் வருகிறேன் என்று சொல்லி, அதே மாதிரி அனர்த்த முகாமைத்துவ திலீபனுக்கும் அழைப்பை ஏற்படுத்தியிருந்தேன்.
ஆஹா
ஆனால் சிலருடைய தொலைபேசிகள் வேலை செய்யவில்லை, இயங்கவில்லை.
ஓ அவர் அந்த அந்த களத்துல நேர ஸ்பாட்ல நிற்கிறார். அவர் இப்ப எனக்கு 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 எடுத்தவர் அந்த களத்துல நேரடியா நிற்கிறார்.
ஓகே ஓகே ம்
அந்த மூன்று பேரும் பாதுகாப்பாக நாங்கள் வவுனியா கொண்டு போய் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தியை தந்தார்.
ம்
இப்பொழுதுதான் நாங்கள் எங்களுடைய குடும்ப உறவினர் எல்லாருக்குமே அந்த ஒரு சந்தோஷமான செய்தியை இருக்கணும். அதுல ஒரு சிறுவன் பத்து பதினெட்டு வயது நிரம்பிய என்னுடைய உறவு சிறுவனும் அதுல மாட்டியிருந்தார்.
ம்
கணவனும் மனைவியும் சிறுவனுமாக மூன்று பேரும் பாதுகாப்பாக வைத்தியசாலைக்கு கொண்டு செல்வதாக உதவி திட்ட பணிப்பாளர் எங்களுக்கு கூறியிருந்தார்.
ம்
மிகவும் மகிழ்ச்சியான தகவல். மிகவும் துடிப்பாக ஒர்க் பண்ணி கொண்டிருக்கிறோம் எங்களுடைய வான்படையினர் மற்றும் மீடியா, குறிப்பாக Sooriyan FM ஏனைய மீடியாக்களும்.
ம்
அதே நேரத்தில் அரசு அதிபர், திட்டப்பணிப்பாளர் எல்லாருமே அவருடைய பூரணமான முயற்சியின் பிரகாரம் தான் எங்களுக்கு அவர்களை மீட்டு தந்தது பெரிய ஒரு வரப்பிரசாதமாக இருக்குது.
ம் ம்
நாங்கள் எல்லோருக்குமே நன்றி சொல்ல கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம் உறவினர் சார்பாக.
ம் நன்றி ராஜன். இப்பொழுது அந்த பிரதேசம் எவ்வாறு இருக்கிறது? மடுவுக்கும் மன்னாருக்குமான போக்குவரத்துகள் தடைப்பட்டிருப்பதாக ஒரு செய்தி கிடைத்திருந்தது. அது எவ்வளவு தூரம்?
நிச்சயமாக அதை எப்படி என்று சொல்லி சொன்னால், மடு சந்திக்கு இஞ்சால கட்டையரம்பன் அந்த வீதிகள் எல்லாம் தண்ணி பாஞ்சு கொண்டு இருக்குது இடையில.
ம் ஓகே.
அப்ப அதனால வாகன போக்குவரத்துகள் எல்லாமே முற்றாக ஸ்தம்பிதம் அடைஞ்ச நிலையில இருக்குது.
ம்
மக்களுக்கு அடிக்கடி அறிவுறுத்தி கொண்டு இருக்கணும். டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டர்ஸ், அதாவது அந்த இடங்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு இல்லாத பிரதேசங்களுக்கு செல்ல வேண்டாம் என்று சொல்லியும், மற்றது குறிப்பாக இஞ்சால பெரிய கட்டுக்கரை குளமும் வான் பாஞ்சு கொண்டிருக்குது மேல மேலதிகமாக.
ம்
அப்ப அதனால அயல்ல உள்ள கிராமங்களையும் அவர்கள் அந்த அதுல இருக்கிற மக்களை உடனடியாக எழுப்பி பாதுகாப்பான இடங்களுக்கு நகர்ந்து செல்லுமாறு பணிப்புரை பணிப்புரை விடுத்துக் கொண்டே இருக்கிறோம்.
ம் ம் ம்
ஆனால் அதை மக்கள் தான் நல்ல கவனத்தில் கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறேன்.
சரி, மேலதிக தகவல்களுக்காக நாங்கள் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரை இன்னும் சொற்ப நேரத்தில் இணைத்துக் கொள்ளப் போகிறோம்.
நன்றி, நன்றி.
நிஷாந்தன்.
ராஜன், உங்களிடம் ஒரு கேள்வி. இப்போது மன்னார் பகுதியில் சில பேர் அனர்த்தங்களில் சிக்கியிருந்தால் எவ்வாறு தொடர்பு கொள்ளலாம்?
ஆ
உங்களை மன்னாரில் அவசரமாக உதவி தேவைப்பட்டால் எவ்வாறு தொடர்பு கொள்ளலாம்? எங்கே தொடர்பு கொள்ள வேண்டும்?
ஆ நிச்சயமாக எங்களுடைய மீடியா அலுவலர் திருவாளர் லெம்பர்ட் அவர்களும் இதுல கூடுதலாக எங்களுக்கு இதுல பக்கபலமா நின்றவர்.
ம் எங்கட பிராந்திய செய்தியாளர் அவர். ஆமாம் ஆமாம்.
நிச்சயமா அவர் உங்களோட பிராந்திய செய்தியாளர், அவர் தான் கூடுதலாக அந்த ஃபீல்டுல முன்னுக்கு நிற்கிறார், இந்த அதுல செயல்பட்டு கொண்டிருக்கிறது அவர் தான்.
ம் சரி,
நாங்கள் அவரோட கண்டை தொடர்பு கொண்டு உங்களோட தொடர்பு எடுத்து தரலாம்.
கண்டிப்பா கண்டிப்பாக. ரொம்ப நன்றி ராஜன், இணைந்து கொண்டதுக்கு உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றியா.
நன்றி, நன்றி, நன்றி சார்.
சரி டிலான், இந்த நேரம் என்னென்னு சொன்னா, இப்ப அரசாங்கம் அதிகளவாக அறிவுறுத்தல் விடுக்கிறது. இந்த காலநிலை மோசமான ஒரு சீரடையவில்லை இன்னும், மீன்பிடி மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று நேற்றைய நாளும் கூட அந்த அச்சுறுத்தலையும் அவ்வளவு அறிவித்தலையும் மீறி பலர் மீன்பிடி தொழிலுக்கு சென்றிருக்கிறார்கள்.
ம் இன்றைய கூட காலை வேளையிலே கொழும்பில் பார்க்கக்கூடியதாக இருந்தது.
அதில்
மீன் விற்பனையில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் விலையை கேட்டால் அதிர்ச்சி அடைந்து போயிட்டேன்.
ஆனால் என்ன அப்படின்னா, இப்ப நேற்றைய நாளும் இந்த மீன்பிடி நடவடிக்கைக்கு போன சிலரை காணவில்லை என்ற செய்தியும் வந்திருக்கிறது.
ம்
எனவே மீண்டும் மீண்டும் நாங்களும் ஞாபகப்படுத்துகிறோம், வளமை முழுமையாக சீரடையும் வரை எந்த விதமான கடற்றொழிலுக்கும் செல்ல வேண்டாம். அதேபோல் நன்னீர் மீன்பிடிப்பாளர்களும் இப்போது உங்களுடைய நீர்நிலைகள் எல்லாம் மிகவும் அதிகளவாக நீர்வரத்திருப்பதனால் எதுவும் நடக்கலாம். எனவே மீன்பிடி தொழிலுக்கு செல்பவர்கள் தயவு செய்து வளமையாக நிலைமை சீரடையும் வரை வளமையை போன்று நிலைமை சீரடையும் வரை தொழிலுக்கு செல்ல வேண்டாம் என்பதையும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறோம். பொதுவாக இப்போது உங்களுடைய உயிரை காப்பதற்காக தங்களுடைய உயிரை பணயம் வைத்து கடற்படை வீரர்களோ வான்படை வீரர்களோ செயற்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய நிலையும் கவலைக்கிடமாக இருக்கிறது சில இடங்களில். எனவே நாங்கள் ஒவ்வொருத்தரும் மிகவும் அவதானமாக இருக்க வேண்டும். இப்போது இலங்கை வான்படைக்கு உதவி செய்ய இன்னும் ஏராளமான உதவிகளை இந்தியா தொடர்ந்து வழங்கிக் கொண்டிருக்கிறது. இன்று காலையிலிருந்து சி நூற்று அறுபது என்ற விமானத்தினூடாக அந்த மீட்பு நடவடிக்கைகளுக்கு தேவையான நவீன உபகரணங்களுடன் இந்திய படை இலங்கைக்கு மீண்டும் வந்திருக்கிறது. தொடர்ச்சியாக இலங்கைக்கு இந்தியா உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. அது உலருணவுப் பொருட்களாகவும் இருக்கலாம், மருத்துவ உதவியாகவும் இருக்கலாம், அதே நேரம் உயிர்காப்பு நடவடிக்கைகளுக்காகவும் நிறைய உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்த நேரத்தில் கட்டாயமாக இவ்வாறான உதவிகள் தேவை. எனவே எங்களுடைய பகுதிகளில் மீண்டும் நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டிய ஒரு விடயம், இந்த நீரேந்து பகுதிகளில் இருப்பவர்கள் மிக அவதானமாக இருங்கள். அதே போன்று மண் சரிவு ஏற்படும் என்று கூறப்படுகின்ற பகுதிகளில் இருப்பவர்களும் அந்த பகுதிகளை விட்டு தவிர்த்து கொஞ்சம் பாதுகாப்பான இடங்களில் இருப்பது மிக நல்லது. அதே போல் இன்னும் ஒரு செய்தியும் கிடைத்திருந்தது. நாட்டின் அனர்த்த எச்சரிக்கை தொடர்பாக மற்றும் ஒரு அறிவித்தல் தான் இது. மெல்ஸ்ரீபுர கந்துமல பகுதியில் மலையொன்றில் ஏற்பட்ட மண் சரிவில் சிக்கி மூன்று மாத குழந்தை உட்பட ஐந்து பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த மண் சரிவில் மேலும் ஒன்பது பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. நேற்று மாலை மேலும் சில இடங்களிலும் மண் சரிவுகள் ஏற்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆனாலும் நிறைய இடங்களில் பொதுவாக மண் சரிவு தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டே இருக்கிறது. ஆனால் அவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், உயிரிழந்தார்களா என்பதை தெரியலை. ஆனால் உயிரிழந்தது தொடர்பான விவரங்கள் வந்தால் சரியாக நாங்கள் சூரியனில் அறிய தருவோம். எனவே தொடர்ந்தும் சூரியனோடு இணைந்திருங்கள் என்னடிலால்.
கண்டிப்பா கண்டிப்பாக தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள். முதல் தர வானொலி சூரியனோடு உதவும் கரங்கள் நிவாரண யாத்திரை பயணமும் இப்பொழுது இரண்டாவது நாளாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் ஏற்கனவே ஆரம்பத்தில் அறிய தந்திருந்தோம். இன்றைய தினம் குருநாகல், அதை தொடர்ந்து கண்டி ஆகிய இடங்களுக்கு நாங்கள் செல்ல காத்திருக்கிறோம். முற்றுமுழுதாக எங்களது நிறுவனத்தின் பங்களிப்போடு இந்த நிவாரண திட்டம் ஆரம்பிக்கப்பட்டு நேற்றைய தினம் ஏராளமான பொருட்களை எல்லாம், உலருணவுப் பொருட்களை எல்லாம் நாங்கள் பொதி செய்து நேற்றைய தினமே நாங்கள் கையளித்திருந்தோம் கொழும்பு வாழ் மக்களுக்கு. அடுத்ததாக இன்றைய தினத்தில் கொழும்பு மாவட்டத்தை தாண்டி வெளியிலே செல்லுகிறோம். குருநாகல், கண்டி போன்ற இடங்களுக்கு செல்ல போகிறோம். அடுத்தடுத்து ஒவ்வொரு இடங்களுக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் நாங்கள் வருகை தருவதற்கு தயாராக இருக்கிறோம். தொடர்ச்சியாக இணைந்து கொள்ளுங்கள் சூரியனோடு. மீண்டும் ஒரு முறை நேரலையில் சந்திக்கும் வரை இப்போதைக்கு விடைபெறுகிறோம். நன்றி.